சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆத்ம ஞான யோகபீட அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா திருவாசக பித்தன் சிவக்கலை ஐயா வந்திருக்காங்க. இன்னைக்கு தலைப்பு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி நாளைக்கு வர இருக்கு, 26ஆம் தேதி. மகா சிவராத்திரினா என்ன அப்படின்றத விளக்குறதுக்காக ஐயா இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. நம்மளுடைய ஆத்ம ஞான யோகபீடத்துக்கு வருகை தந்திருக்காங்க. ஐயா சிவாய நம ஐயா.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பே சிவம். அடியேன் வணங்கக்கூடிய உண்ணாமலை உடனாகிய அண்ணாமலையார் திருவருளாலும் அருள்மிகு தியாகராஜ பெருமானுடைய திருவருளாலும் இந்த நல்ல நேரத்தில் இந்த ஆத்ம ஞான யோகபீடத்தின் சார்பாக அடியேனுக்கு சிவராத்திரி பற்றி இறைவன் உணர்த்திய வண்ணம் அடியேனுடைய சிறிய மூளைக்கு உணர்ந்தவாறு பெருமான் அதாவது இந்த சிவராத்திரி பற்றி பெருமான் உணர்த்தியவாறு உங்களுக்கு இது தெரிவிக்க பெருமானுடைய திருவருள் கூட்டியுள்ளார். அதனால் சிவராத்திரி என்பது ஒரு வருடத்திற்கு 12 சிவராத்திரி வரும். அதில் முக்கியமாக மகா சிவராத்திரி என்பது, மகா என்றால் சமஸ்கிருதம், மகா என்றால் பெரிய, சிறப்பான, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், மேன்மை பொருந்தி அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த சிவராத்திரி நன்னாள் வந்து நாளைக்கு கிருஷ்ணபட்ச யோகத்தில் வருது. அந்த சிவராத்திரி எப்படி கொண்டாடப்பட்டது அப்படின்ற இதை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக கைலாயத்தில் அன்னை பார்வதி தேவி அவர்கள் தன்னுடைய கணவனாக விளங்கக்கூடிய பெருமானுடைய அவரை விளையாட்டாக தன்னுடைய இரண்டு கைகளால் பெருமானுடைய கண்ணை பொத்துகின்றார். அப்படி மூடியவுடனே இந்த உலகம் எல்லாம் இயங்கக்கூடியது சிவபெருமானுடைய திருவடியால் தான், அந்த நிழலில் தான். அப்படி இருக்கும்பொழுது அம்பாள் பெருமானுடைய இரண்டு கண்ணை மூடியவுடன் உலகம் இருண்டு விட்டது. அந்த நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய மூன்று காலத்திலும் ஒவ்வொரு செயலும் எந்த ஒரு செயலும் நடைபெறவில்லை. அதனால் தேவர்கள் வந்து அன்னை பார்வதி தேவியிடம் முறையிடுகிறார்கள்.
அன்னை அம்பாளுடன் ஒரு பாதியாக இருக்கக்கூடியவள். அதனால பெருமான் அம்பாளுக்கு உணர்த்துகிறார், இதை போக்க வேண்டும் என்றால் பார்வதி தேவி 4 கால பூஜை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு. அதற்கு முதலாவதாக முதல் காலத்தில் பிரம்மாவை அழைத்துக் கொண்டு அந்த பூஜை செய்கிறார்கள். இரண்டாம் காலத்தில் திருமாலை அழைத்துக் கொண்டு இரண்டாம் கால பூஜையை முடிக்கிறார்கள். மூன்றாவது காலமாக அன்னை பார்வதி தேவியே உடனிருந்து அந்த காலத்தை, மூன்றாவது காலத்தை அம்பாள் வழிபடுகின்றார்கள். அம்பாளுக்கு நவராத்திரி, ஆனால் சிவனுக்கு ஒரு ராத்திரி, அதுதான் சிவராத்திரி. அப்படியேப்பட்ட நன்னாளில், அது மட்டுமல்லாது அந்த சிவராத்திரி நன்னாளில் தான் தாழம்பூக்கு மோட்சம் கொடுத்த நாள். அது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா திருவண்ணாமலையில் படைத்தல் தொழில் செய்யக்கூடிய பிரம்மாவும் காக்கின்ற தொழில் செய்யக்கூடிய திருமாலும் யார் பெரியவர் என்று அந்த நான் என்ற அகங்காரத்தில் பாடுக இருக்கின்றார்கள். அப்பொழுது இறைவனே அவர்கள் இருவருக்கும் வந்து அந்த உணர்த்துகின்ற நாள் தான் இந்த நாள். அது மட்டுமல்லாது திருமால் வந்து தன்னுடைய திருவடியை தேடிக்கொண்டு பார்க்க முடியாத தன்னுடைய தவறை ஒத்துக்கொள்கிறார். அதனால் அவர் திருமாலுக்கு பல இடங்களில் ஆலயம் இருக்கின்றது. ஆனால் பிரம்மா தன்னுடைய திருமுடியை தேடிக்கொண்டு செல்லுகின்ற பொழுது அவரால் பல யுகங்களால் பார்க்க முடியவில்லை. அப்பொழுது ஒரு தாழம்பூவானது சிவபெருமானுடைய திருமுடியிலிருந்து பல யுகங்களாக கீழே வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இருக்கின்ற அரசியல் கூட்டணி போல பிரம்மாவும் அந்த தாழம்பூவும் கூட்டணி போட்டுக்கொண்டு தாழம்பூவிடம், நீ வந்து பெருமான்கிட்ட வந்து நான் வந்து உன்னுடைய திருமுடியை பார்த்து விட்டேன் என்று நீ சொல்லு தாழம்பூ அப்படின்னு இவர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கொள்வார்கள். சரி.